செம்மணி படுகொலைக்கான கண்டனத்தையும் நீதி விசாரணையையும் இலங்கை அரசு மேற்கொள்ள வேண்டும் என கோரி சபை தீர்மானம் ஒன்றினை மேற்கொள்வதற்கான சபை அனுமதி கோரி கொண்டு வரப்படும் ஒரு பிரேரணை.
அவர்களின் படுகொலையுடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த செம்மணி படுகொலையானது மிகவும் தமிழ் மக்களை திட்டமிட்டு இனஅழிப்பு செய்யும் ஒரு அங்கமாக என்னால் பார்க்க முடிகிறது. ஏனெனில் ஒரு சோமரத்ன ராஜபக்ச என்னும் சிங்கள இராணுவத்தால் தண்டனை வழங்கும் தருவாயில் அவரால் கூறப்பட்ட சர்வதேச மன்னிப்பு சபைகளின் அழுத்தத்தின் காரணமாக கைது செய்யப்பட்ட அவர் தண்டனை வழங்கும் காலகட்டத்தில் அவரால் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையிலே அந்த செம்மணி அகழ்வு இடம்பெற்றிருந்தது.
எங்களுடைய இனம் 7 தசாப்த காலங்களுக்கு மேலாக எங்களுடைய இனம் இன்றும் அடிமை சங்கிலிகளாக இந்த நாட்டினிலே வாழ வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
கலாநிதி தேவநேசன் நேசையா, கபிலஸ் பெர்னாண்டோ, ஜஸ்மா இஸ்மாயில், MCM Iqbal ஆகியோர் இலங்கை மனித உரிமைகள் சபையினால் மேற்கொள்ளப்பட்ட அந்த அறிக்கை கடந்த 3 நாட்களுக்கு முன்னர் வெளியிடப்பட்டுள்ளது.